வேலும் மயிலும் சேவலும் துணை. பொதுப்பாடல்கள் திருப்புகழ். கொலைவிழி சுழலச் சுழல சிலை நுதல் குவிய குவிய கொடியிடை துவளத் துவள தனபார குறியணி சிதறச் சிதற கரவளை கதற கதற குயில்மொழி பதற பதற பிரியமோக கலவியில் ஒருமித்தொருமித் இளவிதழ் பருகி பருகி கரமொடு தழுவி தழுவி சில நாளில் கையிலுள்ள பொருள்கட்டருள்கட் அனைவரும் விடுச்சீ என கடி ஒரு செயல் உற்றுலகில் திரிவேனோ. சலநிதி சுவரச் சுவர திசைநிலை பெயரப் பெயர தடவரை பிதிர பிதிர திடமேறும் தமனிய நெடுவற்பதிர பணிமணி சிரம்பிட்டகல சமனுடல் கிளிய கிளிய பொரு சூரன் பெலமது குறைய குறைய கருவிகள் பறைய பறைய பிறனரி தொடர தொடர திரள் கூகை பெடையொடு குளற குளற சுரபதி பரவ பரவ பிரபையில் தொடுநல் குமர பெருமாளே. பிரபையில் தொடுநல் குமர பெருமாளே பெருமாளே.